பொயிலின் விதி, பாய்ஸ் லோன்னு சொல்லி, அதே கல்வி பொதுத்தராதர உயர்தர மாணவர்களுக்கு வந்தது. அதே போன்று refrigeration and air conditioning AC மாணவர்களுக்கு வந்தது. அடுத்தது வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறார்களுக்கு வந்தது. டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறார்களுக்கு வந்தது. ஆட்டோமொபைல் டிப்ளமா செய்கிறார்களுக்கு வந்தது. அதாவது பொயிலின் விதி எல்லா இடமும் பயன்படுத்தப்படுற ஒரு விதி. ஆகவே ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருக்குள்ளே இருக்கு. அமுக்கம் கூட கனவளவு குறையும். ஒரு பைசிக்கிள் பம்ப் இருக்கு, பைசிக்கிள் பம்ப் அப்படி அடிக்கிட்டு வர அடிக்கிறக்குள்ள அந்த முசலத்தில் அந்த இது இருக்கிற ஓஷருக்கும் அந்த இடையிலே இடைவெளி வந்து குறைவு, ஆனால் அமுக்கம் கூட. அவன் சொல்ற அமுக்கம் கூடினா கனவளவு குறையும். அதே மாதிரி தான் நம்மளோட கபிலரி டியூப் மைத்துளை குழாய், ஆனால் அமுக்கம் கூட கனவளவு குறை, அதில் குறுக்கோட்டு பரப்பு குறையும். அதான் நாங்கள் நேற்று பார்த்துனாங்க. Yesterday we discussed about the Boyle's law. It is good for the A-level students, diploma in mechanical engineering student, degree in mechanical engineering students, engineering technology students. இப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது சாள்சின் விதி. என்ன சமான்? சாள்சின் விதி. சாள்சின் விதி என்று பார்க்க போகிறோம். இப்போ நேற்று பார்த்தது பொயிலின் விதி. பொயிலின் விதி அதை பார்த்தா ஒரு குறித்த திணிவுடைய வாயுவின் வெப்பநிலை மாறாதிருக்கும் போது அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன். கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன், ஒன்றிங்கில் கனவளவிற்கு நேர் விகித சமன் என்று பார்த்தாங்க. When the temperature remain constant, mass remain constant, pressure proportionality 1 upon V என்று நேற்று பார்த்து அதில் இருந்து ஒரு சமன்பாடு எடுத்தாங்க. P1 V1 Saman P2 V2. இன்றைக்கு பார்க்க போகிறோம் சாள்சின் விதி. சாள்சின் விதி, சாள்சின் விதி. இதை வந்து நாங்கள் சொல்ற வந்து சார்ல்ஸ் லோ. Charles law. இந்த சார்ல்ஸ் லோ என்னன்னு சொல்லுதுன்னு சொன்னா V நேர்வீத சமன் T, கனவளவு தனி வெப்பநிலைக்கு நேர் விகித சமன். Volume proportionality to the absolute temperature. தனி வெப்பநிலை 273ஓட கூட்டுற பாகை சியை 273ஓட கூட்டுற அப்சல்யூட் டெம்பரேச்சர். இந்த நேரத்தில் என்ன மாறல்ல என்றா ரெண்டு கதைக்காதது, திணிவை பற்றி கதைக்கவில்லை. இப்ப வந்து அமுக்கத்தை பற்றி இங்க கதைக்கல. ஏன் இங்க ரெண்டுமே இல்லை. இங்க கதைச்சது கனவளவும் வெப்பநிலை. பொயிலின் விதியில கதைச்சது அமுக்கமும் கனவளவும். அங்க கதைக்காதது என்ன? திணிவும் வெப்பநிலை. இங்க கதைக்காதது திணிவும் அமுக்கம். அவை சாள்சின் விதி என்னன்னு கேட்டா ஒரு குறித்த திணிவுடைய, ஒரு குறித்த வாயுவை பற்றி கதைக்கிறோம். வாயுவின் அமுக்கம் மாறாதிருக்கும் போது, அமுக்கம் மாறாதிருக்கும் போது கனவளவு தனி வெப்பநிலைக்கு நேர்விகித சமன். ஒரு குறித்த திணிவுடைய வாயுவின் அமுக்கம் மாறாதிருக்கும் போது கனவளவு தனி வெப்பநிலைக்கு நேர்விகித சமனாகும். When the mass remain constant, when the pressure remain constant, volume proportionality to the absolute temperature. Volume proportionality to the absolute temperature. விளங்கானே? இப்ப பார்ப்போம். இந்த நேர்விகித சமனை சமனா மாற்றுறதுக்கு நான் சொன்னேன் ஒரு மாறிலி K ஆல பெருக்கணும் வந்து K into T. இப்ப இதுல வந்து பார்த்தோம்னா K வந்து இப்ப K, இப்ப இதுல இருந்து K பார்ப்போம். K சமன் V T. இப்ப முதலாவது நிலையில K சமன் V V1 T1. இரண்டாவது நிலையில K சமன் V2 T2. இதுவும் கேக்கு தான் சமன், இதுவும் கேக்கு தான் சமன். ஆகவே இரண்டும் ஒன்றுக்கொன்று சமன். ஆகவே V1 இங்கில் T1 சமன் V2 இங்கில் T2. சாள்சின் விதியிலிருந்து புறப்பட்ட முடிவு இதுதான். V1 இங்கில் T1 ஆரம்ப கனவளவு ஆரம்ப வெப்பநிலை, இறுதி கனவளவு இறுதி வெப்பநிலை. அதாவது ஒரு குறித்த திணிவுடைய வாயுவின் அமுக்கம் மாறாதிருக்கும் போது கனவளவு தனி வெப்பநிலைக்கு நேர்வீத சமன் எடுத்து V1 இங்கில் T1 Saman V2 இங்கில் T2 என்று பார்த்துறாங்க. அதாவது what is Charles law? When the pressure remain constant, mass remain constant, V proportionality to the T. Therefore, V equal to KT. When we consider the K, K equal V upon T1. The first stage, K equal to V1 upon T1. Second stage, K equal V2 upon T2. Both are K. Therefore, V1 upon T1 equal to V2 upon T2. இது வந்து நாங்க சாள்சின் விதியிலிருந்து வெட்டும். அது மாதிரி நேற்று ஒன்று எடுத்து நாங்க என்ன முடிவு வந்து P1 V1 இங்கில் P1 V1 சமன் P1 V1 சமன் P2 V2. ஆரம்ப அமுக்கம் ஆரம்ப கனவளவு, இறுதி அமுக்கம் இறுதி அளவு. இந்த ரெண்டு ஃபார்முலாவிலே இருந்து நாங்க ஒரு ஃபார்முலா எடுப்போம், எடுக்கலாம். P1 V1 இங்கில் T1 சமன் P2 V2 இங்கில் T2. இது ஒரு முக்கியமான சமன்பாடு. P1 V1 இங்கில் T1 சமன் P2 V2 இங்கில் T2. ஆரம்ப அமுக்கம் ஆரம்ப கனவளவு ஆரம்ப வெப்பநிலை, இறுதி அமுக்கம் இறுதி கனவளவு இறுதி வெப்பநிலை. Therefore, from the Boyle's law, P1 V1 equal to P2 V2. From the Charles law, V1 upon T1 equal to V2 upon T2. When we join the two formula, P1 V1 upon T1 equal to P2 V2 upon T2. ஆகவே இதிலிருந்து ஆரம்ப கனவளவு தந்தான் ஆரம்ப அமுக்கம் தந்த ஆரம்ப வெப்பநிலை தராட்டி இறுதி அமுக்கம் இறுதி கனவளவு இறுதி வெப்பநிலை தந்தா ஆரம்ப வெப்பநிலையை காணலாம். ஆகவே ஒன்று ஒன்று மாறி மாறி காணலாம். தெரியாக்க எங்களை காணலாம். வந்து இதை பொறுத்தது. அது வந்து சொன்னா வந்து ப்ரெஷர் அலகுகள் வந்து சொன்னாங்க. நேற்று பார்ல இருக்குது, நியூட்டன் மீட்டர் மைனஸ் 2ல இருக்குது, பெஸ்கல்ல இருக்குது, என்ன பிஎஸ்ஐ பவுண்ட் பர் ஸ்கொயர் இன்ச்சில் இருக்குது. ஆகவே from the Boyle's law and the Charles law we can get the conclusion P1 V1 upon T1 equal to P2 V2 upon T2. விளங்கானே? ஆகவே இது வந்து உயர்தரவியல் மாணவர்களுக்கு வந்தது, ரெஃபர்னேசி மாணவர்களுக்கு வந்தது, ஆட்டோமொபைல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு டிப்ளமா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்தது, அதே போன்று இன்ஜினியரிங் டெக்னாலஜி படிக்கிறார்களுக்கு உகந்தது. அடுத்த லெசனில் நாங்கள் அடுத்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி இதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். சரியோ? நன்றி.